Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் அடிக்கடி கேட்டுட்டு இருந்த மினியேச்சர் ட்ரெஸ்ஸுக்கான வீடியோ தான் இது. சுடி கட்டிங் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த வீடியோவில் டாப் கட் பண்ணி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்போக்கப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும். இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் மினியேச்சர் ட்ரெஸ்ஸுக்கான வீடியோ கண்டிப்பாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒருத்தங்களுக்கு நான் சுடிதார் தைச்சதில் உள்ள மிச்சம் உள்ள கிளாத்து தான். அதில் தான் அவங்களுக்கு நான் கட் பண்ணி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு கிளாத்தை எடுத்துகிட்டு ரெண்டாக மடித்து வச்சுக்கணும். மடித்தாச்சு. இப்போ நல்லா எல்லாம் இழுத்து விட்டுட்டு குறுக்கால ஒரு மடிப்பு மடித்து எடுத்து வச்சுக்கணும். நான் எப்படி மடிக்கிறேனோ அதே போல் மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பார்ட்ரு இருக்குது முன்னாடி வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அதனால் நான் அதை முன்னால் மாற்றிக்கிறேன். இப்போ மடித்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம அளவு போடலாம். மினியேச்சர் ஸ்கேல் இருந்தால் நீங்கள் அதை வச்சு போடுங்க. அப்படி இல்லைன்னா டேப்பு வச்சு அளவு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன அளவாக எடுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லை நம்ம நார்மலாக அரை அடி ஸ்கேல் யூஸ் பண்ணியிருப்போம் சின்ன வயசில், அந்த ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம் தான், எதை வச்சு வேணாலும் பண்ணிக்கலாம். கட்டாயமாக இந்த பொருள் தான் வேணும் அப்படின்னு எந்த அவசியமுமே இல்லை. இப்போ நான் கீழே ஒரு லைன் போட்டுட்டு சின்னதாக மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேலில் நான் வச்சுருக்க ஸ்கேலில் 1 இன்ச் அளவு போட்டிருக்கேன். அடுத்து அந்த அளவு போட்டதுலேருந்து ஹைட் மார்க் பண்ணியிருக்கேன். ஹைட் வந்து 34 இன்ச்சு, அது கூட அரை இன்ச்சு சேர்த்து 34.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கழுத்து அகலம் வந்து 2 இன்ச்சு. இதே பெரியவங்களுக்கு தைச்ச சுடிதார் தான், அதில் உள்ள அளவை தான் நான் அப்படியே மினியேச்சரில் போட்டிருக்கேன். கழுத்து 2 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. அப்புறமா ஷோல்டர் வந்து எனக்கு 3.75 இன்ச்சு இருக்குது. 3 இன்ச்சு ஷோல்டர், தையலுக்கு வந்து 3/4 இன்ச்சு சேர்த்து 3.75. அதுக்கப்புறம் ஷோல்டர் என்ன அளவு இருக்கோ அதே அளவு ஆம்கோல் உயரத்துக்கு வைக்கணும்.
கீழே அந்த அளவு எடுத்து நான் வச்சுட்டு அதில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். அந்த லைனில் பாடி சுற்றளவு மார்க் பண்ணணும். பாடி சுற்றளவு எனக்கு 8 இன்ச்சு வருது. நான் கொஞ்சம் எக்ஸஸாக விட்டே தான் மார்க் பண்ணுதேன். ஏன்னா அப்புறம் ரொம்ப குட்டியாக தெரியும், அதுக்காக கொஞ்சம் எக்ஸஸாக விட்டுருக்கேன். ஆம்ஹோலுக்காக சின்னதாக ஒரு வளைவு போட்டுக்கிறேன். அப்புறம் ஓப்பன் எந்த இடத்துல வேணும் அப்படின்னு பார்த்துட்டு ஓப்பன் ஹைட் வந்து 19.5 இன்ச்சு இருக்குது. அதில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். அப்புறம் இடுப்பு சுற்றளவு ஜஸ்ட்டுக்கு கீழே அந்த ஷேப் வர்றதுக்காக அந்த இடத்துல அது வந்து 13 இன்ச்சு இருக்குது. 13 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு லைன் போட்டுருவேன். அப்புறம் அந்த இடுப்புக்கிட்ட சுற்றளவு 9 இன்ச்சு வச்சுருக்கேன். பாடி சுற்றளவு 10 வச்சுருக்கேன், இடுப்பு சுற்றளவு 9. அப்புறம் ஓப்பன் கிட்டையும் 10 வச்சுருக்கேன். இப்போ எங்கெல்லாம் டாட் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே லைன் போட்டு விட்டுருவேன். கீழே நேராக வச்சு ஒரு லைன், அது ஓப்பனில் வரும். அடுத்தது கழுத்து. முன் கழுத்து வந்து 5.25 இருக்குது. நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன், எக்ஸ்ட்ரா எந்த அளவும் விடலை. அதில் சின்னதாக ரவுண்டாக மார்க் பண்ணி கட் பண்ணுவேன். அவ்வளோதான், ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து என்ன ட்ரெஸ்ஸு உங்களுக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வீடியோ போடணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் அடுத்தடுத்து வீடியோ போட முடியும்.
அந்த ரெண்டாவது லைனில் தான் கட் பண்ணணும், அப்படின்னா தான் நமக்கு தைக்க முடியும். எங்கெங்கே லைன் போட்டிருக்கோமோ அங்கங்கே சின்னதாக ஒரு கட் போட்டுக்கலாம். அப்படின்னா தான் கரெக்டாக நமக்கு குறித்த அளவு தெரியும். கட் பண்ணியாச்சு. கழுத்தை கட் பண்ணிக்கிறேன். நம்மளோட இன்னொரு சேனலில் ஆரி கிளாஸ் எடுக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இப்போ பேக் நெக் மார்க் பண்ணுவேன். பேக் நெக் வந்து எனக்கு 5.5 இருக்குது. 5.5 மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். ரெண்டுலேயுமே நான் ரவுண்ட் நெக் தான் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து தான் உள்ளே திருப்பி அடிப்பேன். இப்போ நம்ம பெரிய சுடிதார் நார்மலாக தைக்கோம் அப்படின்னா லைனிங் போட்டு தைப்போம். சின்னதில் லைனிங் தேவையில்லை, அதனால் கழுத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து தான் நான் தைப்பேன். கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம கை கட் பண்ணலாம். இந்த இடத்துல தான் நான் கை கட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மடித்து தைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அப்புறமா கை நீளம் இதில் வந்து 3/4 கை தான் இருக்குது. கை நீளம் வந்து 13.5 இன்ச்சு, அது கூட அரை இன்ச்சு சேர்த்து 14 இன்ச்சு நான் போட்டிருக்கேன். அதில் ஒரு லைன் போட்டுட்டு அடிக்கை அளவு அது வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணுவேன். அதில் ஒரு லைன் போட்டுக்கிறேன்.
ஆம்கோல் சுற்றளவு 7.25 இன்ச்சு இருக்குது. நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கு 1.5 இன்ச்சு. அப்புறம் கை சுற்றளவு 4.25 இன்ச்சு இருக்குது. அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ணது எல்லாமே ஜாயின் பண்ணி விட்டுறேன். ஆம்கோலையும் ஜாயின் பண்ணி விட்டுட்டு அதில் வளைவாக மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. மடிக்கிறதுக்கு அந்த ஒரு லைன் போட்டிருந்தாலும் அதில் லைட்டாக ஒரு கட் பண்ணிக்கிட்டோன்னா அதுக்கு நேராக நம்ம வந்து அந்த கட் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக மடித்து தைச்சிக்கலாம். அப்புறம் ஆம்கோல் மார்க் பண்ண இடத்துல ஒரு கட்டு, சென்டரில் ஒரு கட்டு. எனக்கு ஜாயிண்டாகி இருக்குது அடிக்கையில் கை சுற்றளவு போட்டதில் அதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் முன்கை அளவு கட் பண்ணுவோம். பெரிய ட்ரெஸ்லலாம் எப்படி கட் பண்ணுவோமோ அதே போல் கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், கை கட் பண்ணியாச்சு. அடுத்தது இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படின்னா நான் வீடியோ போடுறேன், ஸ்டிச்சிங் வீடியோ. இல்லை அப்படின்னா நான் பேண்ட் கட்டிங் வீடியோவே போடுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ சொல்லுங்கள். இவ்வளோ நேரம்
பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Bye, take care.